ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். சுகாஸ்க்கு வந்து இன்னைக்கு லீவு. லீவு விட்ட ஃபஸ்ட்டு நாளே எங்கே எங்கேயோ எங்கே அடித்தாங்கன்னு தெரியல, இங்கே ஃபுல்லாக வீங்கி இருக்குது. கேமராமேனுக்கு எப்படி வச்சு சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஓகே, இங்கே கொண்டு வா சுகாஸ். இது வந்து இது வந்து நேற்று நைட்டு செஞ்ச தக்காளி சாப்பாடு. மீதி ஆகுன்னு சொன்னேன்னா மீதி ஆயிடுச்சு. அதை இப்போ நம்ம அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு வெள்ளை சாப்பாடு. அப்புறம் இங்கே காட்டு சுகாஸ்.
ஒயிட் ரைஸ் என்ன காய்?
காய், அவரைக்காய், நம்ம வீட்டில் பறிச்ச அவரைக்காய். எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய் இருக்குது, வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துடுவோம். இந்த டைம் எங்களுக்கே வந்து பார்த்து பார்த்து தேடி தேடி பறித்து ஏதோ செஞ்சுருக்குறோம். போன டைம் எல்லாம் முத்தி போச்சு, இந்த டைம் செஞ்சாச்சு. சாப்பாடு கொஞ்சம் போட்டுக்குவோம், அப்புறமா காய் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் இங்கே பாருங்க சுகாஸ்,
ரசம். ரசம்,
தக்காளி புளி போட்ட ரசம், கொத்தமல்லி தழை போட்டாச்சு. சூடாக இருக்குது.
கொத்தமல்லி ரசம்.
ஓகே, இங்கே வா.
ம்
இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். இங்கே பாருங்க, முடி வாங்குறதுக்கு வருவாங்கல்ல, அவங்க கிட்ட சில பல பொருள் வாங்கினோம்.
சோப்பு டப்பா, சோப்பு டப்பா.
அதில் இது ஒன்று, இந்த சோப்பு டப்பா, பாத்திரம் கழுவுற நாறு, மொபைல் ஆட்டாமல் பிடிக்கிறியா. அதுக்கப்புறமா ஆராதனா குட்டிக்கு பார்த்தீங்களா குடுமி. இதுக்கு வந்து ஜடவள்ளி வாங்கினேன். ஆராதனா கலர் கலராக வாங்கினோம். இப்போ பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வீக்கம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் கிளிப்பு வாங்கினோம், குசி கிளிப் வாங்கினோம். இதெல்லாம் வாங்கினோம். சொன்னானே அடிச்சு போடுவேன் நான், இப்படியெல்லாம் குறும்பண்ணா பாரு சுகாஸ் இவ்வளோ நேரம் இருந்துட்டு. சரி இங்கே வாங்க. இதுதான் இன்னைக்கு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வாங்க சாப்பிட்டு பார்த்துக்கிறேன்.
ம்
ம் ஃப்ரெண்ட்ஸ் அநியாயத்துக்கு இங்கே பாருங்க, காட்டு சுகாஸ்.
ம்
காய் தீயவே இல்லை. நானே பக்கத்துலேருந்து ஆஃப் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா அங்கேருந்து வந்து தீ அப்படியே தீய வாசம் வந்து அப்படியே வீடு ஃபுல்லாக பரவுதாமா. அப்படி வாசம் தீஞ்சு போச்சு, வாசம் அடிக்குது, வாசம் அடிக்குது. காயவே பார்க்காம தீஞ்சு போச்சு. எனக்கு தெரியாதா, ஸ்மெல் அடிக்குது பாரு. காலை கொடுமை பாருங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது அவரைக்காய். சாப்பிடலாமா சுகாஸ்?
ம்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. நேரா வை முகத்தை வருங்க. காலையில எழுந்திருக்கும் போது கிட்டவா பாருங்க, எவ்வளோ தூரம் வீங்கிக்குது உங்களுக்கு தெரியுது. அங்கே பாருங்க, தொட்டாவே பொத பொதன்னு வீங்கிக்குது. இந்த கண்ணு பாருங்க எவ்வளோ வீக்கம்னு. கேட்குற கீழே பெட்டு கீழே வந்து ஒரு மெத்தை மட்டும் போட்டு படுத்திருந்தாங்க. அந்த பெட்டு கட்டில் இடிச்சிட்டேன்னு ஒரு பொய் வேற. பெட்டு கட்டில் இடிச்சே இல்லையா? ஏ இங்கே பாரு, என்னை பெட்டு கட்டில் இடிச்சிட்டியா இல்லையான்னு உனக்கே தெரியாதா?
இல்லை தேன் பூச்சிக்கு இது கடிச்சிருச்சு. அந்த தேன் பூச்சி ஒரு சிலது விழுகுது வீட்டுக்குள்ளே அந்த லைட் வெளிச்சத்தில். கிட்ட வா. அதனாலயா என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆயிடுச்சு பாருங்க. லீவ் விட்ட முதல் நாளே இந்த அக்கா போகணுன்னா நான் எப்படி வச்சு சமாளிக்கிறதுன்னு எனக்கே தெரில. ஆ இப்போ தான் ஆராதனா கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வருது. அதுக்குள்ளே துரைப்பாரு. ஓ சாமி, எல்லா குழந்தைங்களும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லீவ்லையெல்லாம் உங்களை சமாளிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேஃபாக விளையாடுங்க. இங்கே பாரு, என்னை பாரு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து மருந்து போட்டு விட்டு ஆயின்மெண்ட் போட்டிருக்கிறேன். ஆனாலும் குறைஞ்ச பாட்டவே காணும் வீக்கத்தை. மறுபடியும் இன்னொரு டைம் போடணும். சரி சாப்பிடு, கை கழுவிட்டோம்.
எனக்கு கொம்பு முளைச்சிருச்சோ முட்டி
இந்த நக்கலெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஆ
கொம்பு முளைச்சதோ குட்டி கொம்பு.
போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டோம் போ, சாப்பிடு.
அப்போ குட்டி கொம்பு.
உன் கூட்டி விட்றேன். ஆ சரி.